Praise Lord. கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற நீங்கள் உங்களுக்கு சில போராட்டங்களும் பிரச்சனைகளும் சரீரத்தில் பலவீனங்களும் அல்லது ஏதோ ஒரு தேவைகளும் இருக்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நான்லாம் ஊழியம் செய்ய சரி கிடையாது, நான் ஊழியம் செஞ்சால், நான் மக்களுக்கு சுவிசேஷத்தை சொன்னால், நான் ஆண்டவரை பற்றி சொன்னேன் அப்படின்னா என் வாழ்க்கையில் இருக்கிற தனிப்பட்ட குறைகள் அல்லது தனிப்பட்ட பலவீனங்கள் அல்லது தனிப்பட்ட தேவைகள் அல்லது ஒரு கடன் பிரச்சனைகள் இப்படிப்பட்டதாக கண்டிப்பாக மனுஷங்க பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ நான் எப்படி ஊழியம் பண்ணுறது, ஆண்டவர் வச்ச அழைப்பை நான் எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்கிற சில கேள்விகளும் சந்தேகங்களும் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா பவுல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதிகமாக ஆண்டவருக்காக பயன்பட்டவர். அவர் ஸ்டார்டிங்கில் எந்த மார்க்கத்தை அழிக்க தேடினாரோ, அதாவது இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை இல்லாமல் ஆக்குவேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் இயேசுவால் தொடப்பட்டு அதே சுவிசேஷத்தை பிரசங்கித்து வர்றாரு. அவர் கலாத்திய சபைக்கு சொல்லும்போது சொல்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறபடியே, நாலாம் அதிகாரத்தில் சொல்லுவார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறபடியே நான் முதலாம் தரம் பலவீனத்தோடு, சரீரத்தில் பலவீனத்தோடு உங்ககிட்ட வந்தேன், ஆனாலும் நீங்கள் என்ன ஏற்றுக்கொண்டீங்க, நீங்கள் என்னுடைய சரீரத்தில் இருந்த பலவீனங்களை குறித்து ஒரு விஷயமும் தப்பாக பேசலை, அரோசிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ கண்டிப்பாக பவுல் தன்னோட சரீரத்தில் இருந்த ஒரு பலவீனத்தோட தான் அந்த கலாத்தியா பட்டணத்தில் போய் இயேசுவோட சுவிசேஷத்தை கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல அவர் சொல்லும்போது எந்த விதமான அதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவருக்கு அங்கேருந்து வரலை. ஏன்னா அவருக்குள்ளாக இருந்த வல்லமை அவருக்குள்ளாக இருந்த ஆண்டவரை பார்க்க வச்சதே தவிர அவரை ஜனங்களுக்கு காமிச்சு கொடுக்கல. அதனால தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அந்த பவுல் சொல்கிறார், நீங்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமாக என்னை ஏற்றுக்கொண்டீங்க, உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க வேண்டுமானாலும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அப்போ இருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே அப்படின்னு கேட்பார். அப்படின்னா ஃபஸ்ட் டைம் சரீர பலவீனத்தோட பவுல் பவுல் அவங்க கிட்ட போகும்போது, கலாத்திய பட்டணத்திற்கு போகும்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அவரை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அவரோட சரீரத்தில் இருந்த பலவீனத்தையோ பிரச்சனைகளையோ அவங்க என்ன செய்யலை, பார்க்கவே இல்லை. அப்போ இன்னைக்கு நம்ம தான் என்ன நினைக்கிறோம்னா, நம்முடைய பேக்ரவுண்ட் சரியில்லை, நம்முடைய சூழ்நிலை சரியில்லை, நான் ஆண்டவரை பற்றி, ஆண்டவரோட சுவிசேஷத்தை பற்றி நான் எப்படி சொல்ல முடியும், நான் எந்த இதை வச்சு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் பல உதாரணங்களை வேத புஸ்தகத்தில் நமக்கு சொல்லி இருக்கிறாரு. நமக்கு ஒரு விஷயம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாம் அதை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. ஆண்டவர் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாதைகளில் ஒரு ஒரு பாடுகளை வச்சுருந்துருப்பார். ஆனாலும் கர்த்தர் உங்கள் மேலே வச்ச தரிசனத்தையும் கர்த்தர் உங்கள் மேலே வச்ச திட்டத்தையும் மாத்திரம் பார்த்துட்டு ஓட ஆரம்பிங்க.
பின்னாடி பேசுகிறவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களை கொண்டு உங்கள் முன்னாடி சில பேரை தொடுறதுக்கும் சில பேரை உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுறதுக்கும் ஆண்டவர் சில காரியங்களை நியமிச்சிருப்பார் இல்லையா? அந்த காரியங்கள் நம்ம மூலமாக தடைபட்டு விடாதபடி உங்கள் பாதையில் ஓடுங்க. உங்கள் சரீரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்காதீங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு பலவீனப்பட்ட ஒரு பாத்திரங்களா, இன்றைக்கி உங்கள் சரீரத்தில் ஒரு பலவீனங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக ஆண்டவரை உங்களை கொண்டு நிறைய பேருடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை மாற்றுவார். ஆமீன். உண்மையிலேயே விசுவாசிங்க. கர்த்தர் வந்து கண்டிப்பாக அவங்களை அழைச்சவர் உங்களுக்கு ஒரு சோதனை வைக்கிறாருன்னா அந்த சோதனைகள் வரும்போது பிசாசோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஆஹா இவளுக்கு இவனுக்கு சோதனை வந்துச்சு, இதோட இவங்க முடங்கிடுவாங்க, இவங்க மூலமாய் தேவனுடைய திட்டம் நிறைவேறாது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான மைண்ட் செட்டில் பிசாசு இருப்பான். ஆனால் ஆண்டவர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? என் புள்ள இதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வருவாங்க, வந்து நான் வச்ச திட்டத்தை நிறைவேற்றுவாங்க, நான் வச்ச திட்டத்தை செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவர் எதிர்பார்ப்பார். இப்போது நம்ம யாருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கான ஒரு டாஸ்கே. நம்ம பிசாசோட ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற போகிறோமா அல்லது ஆண்டவரோட நோக்கத்தை நிறைவேற்ற போகிறோமா? நமக்கு மனுஷங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. கர்த்தர் நம்மை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆண்டவர் என்னில் சந்தோஷப்படுறாரா? நான் போகிற பாதையில், நான் செய்கிற ஊழியத்தில் நான் அவருக்காக ஏதாவது செய்கிறேன்னா அவர் என் நிமித்தம் சந்தோஷப்படுறாரா? எப்படிப்பட்ட காரியங்களை மாத்திரம் நாம் கவனம் செலுத்தினாலே போதும், கர்த்தர் நம்முடைய மற்ற காரியங்களை கண்டிப்பாக என்ன செய்வார்னா சரி பண்ணுவார். இப்போ ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணுற உங்களை அவர் அப்படியே விட்டுருவாரா? இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் காலத்திற்கான பாடுகள் தான். ஆனால் கண்டிப்பாக அதனுடைய முடிவில் ஒரு வெற்றியை சுதந்திரிக்கத்தான் போகிறீங்க. ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யத்தான் போகிறாரு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை, உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை பார்க்காம, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்காம ஆண்டவருடைய திட்டத்தை மாத்திரம் பார்த்து ஓடுகிற உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக வெறுமையா வெற்றிடமா ஆண்டவர் விட்டுறவே மாட்டார். தன்னை தேடி வந்தவங்களுக்கு, தன்னுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு ஓடி வந்தவங்களுக்கு அந்த நேரத்தில் தேவைப்பட்டது உணவு. அப்போது ஆண்டவருக்கு தெரிஞ்சது பசியாக இருந்தவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு நம்முடைய ஆண்டவருக்கு தெரிஞ்சது, உணவு கொடுத்து அனுப்புனார். அதுபோல் தன்னை தேடி வந்த வியாதியஸ்தர்களுக்கு சுகம் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும், அவர் கொடுத்தார். அதுபோல் இன்னைக்கு அவரை தேடுறவங்களையே ஆண்டவர் அவரை தேடி போகிறவங்களையே விடமாட்டார் அப்படின்னா, அவருடைய வார்த்தையை கேட்க போகிறவங்களையே விடமாட்டார் அப்படின்னா, அவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு சொல்லு செல்லு செல்லுற, அவருடைய வார்த்தையை அநேகருக்கு சொல்லுகிற, அவர் அவருடைய நாம மகிமைக்காக அநேகருக்காக நின்று செபிக்கிற உங்களை கண்டிப்பாக ஆண்டவர் மறந்துடவே மாட்டார். கண்டிப்பாக ஒரு பிரகாசிக்கிற ஒரு சந்தோஷமான எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.